வணக்கம் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவ குரு பிரகஸ்பதியார் உங்கள் ஜாதகத்தில் இவர் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி, அஷ்டமாதிபதி. உங்கள் ஜாதகத்தில் 12ஆம் வீட்டுக்கு அதிபதி, விரயாதிபதி மற்றும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் தன பாவத்தில், அதாவது 2ஆம் வீட்டில் இருந்து வருகிறார்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவ குரு பிரகஸ்பதி இந்த ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி ஆகிறார். இவர் சுப பலன் தர இயலாத கிரகத்தின் கீழ் வருகிறார். இவர் கடந்த நீண்ட காலமாக உங்கள் ஜாதகத்தில் தன பாவத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி தேவ குரு பிரகஸ்பதி உங்கள் தன பாவத்தை விட்டு விலகி பராக்கிரம பாவத்தில், அதாவது 3ஆம் வீட்டில் உச்சநிலையை அடையப் போகிறார். பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு ரிஷப ராசிக்காரர் என்றால் இந்த இடத்துல தேவ குரு பிரகஸ்பதி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். ஆனால் அவர் எந்தெந்த சூழ்நிலைகளில் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தாரோ அதில் இருந்து உங்களை விடுவிக்கும் போது அது உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும்.
ஒருவருக்கு ஒரு நோய் இருக்கிறது, ஒரு பிரச்சனை அவரது வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நோயும் அந்த பிரச்சனையும் முடிந்து விட்டால் அது அவருக்கு எவ்வளவு பெரிய பரிசாக இருக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதே போன்ற ஒரு சூழ்நிலையின் யோகம் உங்களுக்கும் உருவாகி வருகிறது. இப்பொழுது பலரும் தேவகுரு பிரகஸ்பதி எப்போதும் மிகவும் நல்லது மட்டுமே செய்வார், அவர் கெடுதல் செய்வதே இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் சாஸ்திரத்தை ஆழமாக அறிந்தவர்கள், இதை ஒரு அறிவியல் உண்மையாக புரிந்து கொள்பவர்களுக்கு தெரியும். ரிஷப லக்னம் ராசிக்காரர்களுக்கு தேவ குரு பிரகஸ்பதி ஜாதகத்தின் சுப பலன் தர இயலாத கிரகமாவார்.
அவர் எங்கு செல்கிறாரோ அங்கு பிரச்சனையான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். கடந்த நீண்ட காலமாக நீங்களும் இதை சந்தித்து வந்திருப்பீர்கள். எப்படி சந்தித்தீர்கள்? நான் சொல்லுகிறேன், அப்போது உங்களுக்கு புரியும். தேவகுரு பிரகஸ்பதி மிதுன ராசிக்கு வந்ததிலிருந்து உங்கள் பண வரவின் நிலை திடீரென்று பலவீனமான நிலையில் சென்று கொண்டிருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். குடும்பத்தில் உங்களுக்கு சமநிலைப்படுத்தவே முடியவில்லை. நீங்கள் மக்களுக்காக எவ்வளவு நல்லது செய்ய முயற்சித்தாலும் பாராட்டு என்றோ அல்லது நீங்கள் நல்லது செய்தது என்றோ வரும்பொழுது அந்த சூழ்நிலையில் அங்கு இருந்து ஆதரவு கிடைப்பதில்லை. உங்கள் பேச்சின் ஆதிக்கம் இங்கு தடம் புரள்கிறது.
கடந்த நீண்ட காலமாக உங்கள் பேச்சின் ஆதிக்கம் சமூகம், குடும்பம், தொழில்துறை ஆகியவற்றில் இருந்தது. இப்பொழுது அது மதிப்பளிக்கப்படுவதில்லை. நீங்கள் இதை கவனித்துக் கொண்டிருந்தால் நிச்சயம் சொல்லுங்கள். ஐந்தாம் பார்வையால் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு வேலையில் கிடைக்க வேண்டிய இலாபங்கள் வந்து சேர முடியாமல் செய்து கொண்டிருந்தார். மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கவில்லை, பாராட்டு கிடைக்கவில்லை. இதே காலகட்டத்தில் இவர் உங்களுக்கு ஏதாவது கடன் போன்ற ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுத்தார். சிறிய சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகளையும் பாதித்தார். வேலைகளில் தடைகளையும் பார்த்து கொண்டிருந்தார் மற்றும் முயற்சி செய்தாலும் விளைவுகள் வரவில்லை.
ஆனால் தேவகுரு பிரகஸ்பதி தீபாவளிக்கு பின் உங்கள் இந்த தன பாவத்தை விட்டு விலகும் பொழுது உங்களுக்கு மிகவும் அழகான சூழ்நிலை உருவாகுவதை காணலாம். சனி பகவான் உங்கள் 12ஆம் பாவத்திலும் 11ஆம் பாவத்திலும் இருக்கிறார். இவர்களுக்கு மிகவும் அழகான யோகம் உண்டாகும்.
தேவகுரு பிரகஸ்பதி தன பாவத்தின் நிலையை விட்டு விலகும் போது முதல் பெரிய மாற்றம் அல்லது தீபாவளியின் முதல் பெரிய பரிசு உங்களுக்கு என்னவாக அமையப் போகிறது? தேவகுரு பிரகஸ்பதியின் நிலை மிதுன ராசியை விட்டு விலகும் போது பண ரீதியான சூழ்நிலையில நீங்கள் பார்ப்பீர்கள், பணம் சம்பந்தமான தடைப்பட்ட காரியங்கள் நிறைவடையும். இந்த நேரத்திலே எந்த வகையான பெரிய நிதி முடிவை நீங்கள் எடுத்தாலும் அது வெற்றி பெற்றே தீரும். உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால், வரவில்லை என்றால் இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்கள் தடைப்பட்ட பணம் நிச்சயமாக கிடைக்கும். அல்லது நீங்கள் எங்காவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருக்கிறீர்கள், இந்த தொகை எனக்கு கிடைத்துவிட்டால் என்னிடம் இருக்கின்ற திட்டத்தை நான் பூர்த்தி செய்து இந்த காரியத்தை நிறைவு செய்யலாம் என்று உங்களுக்கு தோணும். இந்த நிலையை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஐந்தாம் பார்வையால் இவர் உங்கள் ஆறாம் பாவத்தை பாதித்துக் கொண்டிருந்த போது வேலையில் இருந்த மன அழுத்தம், மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவின்மை, பாராட்டுக்கள் கிடைக்காமல் இருந்தது, புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தது கிடைக்காமல் இருந்தது. தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை விலகியவுடன் உங்களுக்கு மிகவும் அழகான விதத்தில் வேலை சம்பந்தமான சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். உங்கள் ஆரோக்கிய நிலை பலமடைவதை காணலாம். ஏதேனும் கடன் ஓடிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் இருந்தால் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வர புதிய வழிகள் உருவாவதை காணலாம். ஏழாம் பார்வையால் இவர் உங்கள் எட்டாம் பாவத்தை பார்த்து கொண்டிருந்த போது நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நீண்ட காலமாக உங்கள் காரியங்களில் மீண்டும் மீண்டும் தடைகள் வந்து கொண்டிருந்தன. எதிர்பார்த்தபடி விளைவுகள் வரவில்லை. நடந்து கொண்டிருந்த காரியங்கள் நின்றுவிட்டன. இப்போது இந்த காரியம் ஆகிவிடும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் போது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து 99% இது நடந்திருக்கும். ஒரு வேலையை தொட்டால் மீண்டும் மீண்டும் பூஜ்ஜியத்தில் வந்து நின்று கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது இந்த செயல்பாடு உங்களுக்கு ஏற்படாது. உங்கள் மன அழுத்தம் குறையும். காரியங்களில் வந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்தபடி பண வரவு கிடைக்கும். மேலும் உங்களிடம் இருந்த குழப்பமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. உங்கள் உயர்கல்வியில் ஏதேனும் பிரச்சனை இருந்திருந்தால் அது முடிவுக்கு வரும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் மிகவும் அழகான யோகம் உங்களுக்கு உருவாகி வரப்போகிறது. ஒன்பதாம் பார்வையால் இவர் உங்கள் 10ஆம் பாவத்தை பாதித்துக் கொண்டிருந்த போது வேலை இல்லை, வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், கிடைக்கவில்லை. ஏதாவது அரசாங்க காரியம் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் தடைகள் வருகின்றன. வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விளைவுகள் வரவில்லை, மாறுபட்ட நிலை உருவாகிறது. ஏதாவது ஒரு மாதத்தில் மிகவும் நல்ல வேலை நடந்தது, ஏதாவது ஒரு மாதத்தில் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறீர்கள். எங்காவது ஆர்டர் இருந்தது, அது ரத்து செய்யப்பட்டது. நாங்கள் சரக்குகளை தயார் செய்து வைத்திருக்கிறோம், அது விற்கவில்லை. இந்த வகையான பிரச்சனைகள் அனைத்திலும் தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வையால் ஏற்பட்ட பாதிப்புகள் முடிவுக்கு வருவதை காணலாம்.
மிகவும் அழகான விதத்தில் இந்த நிலை உங்களுக்கு செயல்பட போகிறது. மறைமுகமான வழியில் இந்த அறிவியல் உண்மைகளை புரிந்து கொண்டு நான் சொன்னது போல சாஸ்திர பிரமாணம் பெற்ற நிலைக்கான யோகத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இரண்டாவது நிலையிலே ஒரு கிரகம் உச்சமடையும் போது அது ஒருவருக்கு சுப பலன்களை கொடுக்கும் கடமையை எடுத்துக்கொள்கிறது.
இங்கே அமர்ந்து இவர் பணம் சம்பந்தமான நிலை, பேச்சு சம்பந்தமான, குடும்பம், வேலை சம்பந்தமான தடைகள், தொழில்துறை சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்போது நீங்க பார்ப்பீர்கள், இவர் உச்சமடையும் போது தன்னை சுபநிலையில் மாற்றிக்கொள்ளும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். முயற்சி செய்ய வைப்பார். முயற்சிக்கான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபார பயணத்தில் உங்களுக்கு சிறந்த வெற்றிக்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இளைய சகோதர சகோதரிகளுடனான உறவின் நிலையை மிகவும் நன்றாக மாற்றுவார். தன் நவம பார்வையால் உங்கள் 11ஆம் பாவத்தை பார்க்கிறார். இது இவருடைய சொந்த வீடு. சொந்த வீட்டிற்கு இவர் நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டார். இந்த சூழ்நிலையில நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு மிகவும் அழகான விதத்தில் வருமானத்தை அதிகரிக்கும் நிலைக்கான யோகத்தை ஏற்படுத்துவார். தீபாவளிக்கு பிறகு உங்கள் பெரிய ஆசைகள் ஒன்றை பூர்த்தி செய்யும் கடமையையும் இங்கு தேவகுரு பிரகஸ்பதி ஜாதகத்தின் சுப பலன் தர இயலாத கிரகமாக இருந்த போதிலும் இப்பொழுது ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனெனில் இரண்டு இடங்களுக்காவது இவர் சுப பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு இடத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவியுடனும் பெண்ணாக இருந்தால் கணவருடனும் புரிதல் சம்பந்தமான பிரச்சனை வராமல் இருக்க கவனமாக இருங்கள். இரண்டாவது நிலையிலே தந்தையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். பெரிய பிரச்சனை இருக்காது. ஏனெனில் தேவகுரு பிரகஸ்பதி தந்தைக்கு காரகராவார். இவர் தன் காரகத்துவ நிலைகளை சேதப்படுத்த மாட்டார். எனவே கடந்த காலத்தை ஒப்பிடும்போது தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த ராசி மாற்றம் உங்களுக்கு மறைமுகமான வழியில் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் கொடுத்த உதாரணம் போல ஒருவர் நோயுற்றிருக்கிறார், ஆரோக்கியமாகிவிட்டால் அதைவிட சிறந்தது எதுவும் இருக்க முடியாது. எனவே நீண்ட காலமாக பாதிப்படைந்து உங்கள் வாழ்க்கையில் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்கள் இடங்களை இவர் ஆரோக்கியப்படுத்தப் போகிறார். ஓம் குருவே நமக என்ற ஜபம் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. விஷ்ணு சஹஸ்ரநாம பாட்டை படிக்க சாத்தியமில்லை என்றால் கேளுங்கள். கேட்பதால் மட்டுமே நல்ல இலாபங்கள் கிடைக்கின்றன. நீங்கள் ஒரு ரிஷப ராசிக்காரர் என்றால் வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தக்கூடாது மற்றும் வியாழக்கிழமை அன்று ஏதாவது ஒரு மஞ்சள் நிற பொருளை நிச்சயம் தானம் செய்ய வேண்டும். இந்த சிறிய சிறிய 2-3 நிலைகளை பின்பற்றுங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நான் உங்களுக்கு சொன்ன நிலை 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பெரிய மாற்றங்களை எடுக்கும் நிலைக்கான யோகம் மறைமுகமான வழியிலே தேவ குரு பிரகஸ்பதி இடத்தை விட்டு விலகியவுடன் உங்களுக்கு மிகவும் நல்ல இலாபங்களை எடுத்துச் செல்கிறது. இதை ஒரு உதாரணத்துடன் மேலும் விளக்குகிறேன். ஏனெனில் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக இந்த ஆழமான கணக்கீட்டுடன் புரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு சிறந்த முறையில் இந்த பலன்களை பெற முடியும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் உங்கள் முன் யாரோ ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார். அவர் இருக்கும்போது நீங்கள் அந்த காரியத்தை செய்ய முடியாது. உதாரணமாக பாட்டு கேட்க வேண்டும் அல்லது தூங்க வேண்டும். இது போன்ற ஏதாவது ஒரு காரியத்தை நான் உதாரணமாக சொல்றேன். இப்போது அந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஆனால் உங்கள் முன் யாரோ ஒருவர் உட்கார்ந்திருப்பதால் உங்கள் மனதின் விருப்பத்தை, உங்கள் ஆசையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அவர் இந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றவுடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த காரியத்தை நிறைவேற்றலாம். இதே போன்ற ஒரு நிலையைத்தான் இங்கு தேவகுரு பிரகஸ்பதி ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக அமையட்டும். உங்கள் அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதாக இருக்கட்டும். இந்த விருப்பத்துடன் உங்களிடம் விடைபெற விரும்புகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.